வருஷ காலமாக இருக்கிறோம். நாங்கள் வந்து பட்டக்காரன்னு பேர். அப்போ நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை தான் முதல்லயே அந்த பூஜை ஆரம்பித்தோம். இப்போ அரவான் பண்டிகை வந்து துவக்க விழாவை நாங்கள் பண்ணி அப்புறம் அடுத்த வாரம் தான் நோன்பு நடக்கும். அப்படி தான் பாரம்பரிய முறை. இதில் நாங்கள் ஜாதின்னு யாரும் பார்க்கறது கிடையாது. நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதி ஆயுதராகும். ஆனால் நாங்கள் காட்டி கொடுத்து மற்ற பண்ணும்போது தான் மற்ற சமுதாயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது ஜாதி எங்களுக்குள்ள கிடையாது. அது என்ன இந்த அரவான் பண்டிகை நடக்கிற இடங்கள்ல எங்கேயுமே ஜாதி இருக்காது. மற்ற இடங்கள்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஏன்னா ஒற்றுமையாக இருந்தால் தான் பண்ண முடியுங்கிற அந்த உணர்வுனால இத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்குது. இப்போ என்னங்களா, இதை பல பேர் வெளியூர்லேருந்து வந்து செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆனவங்க ஓரளவுக்கு வசதி வாய்ப்பாக இருந்தால் அவங்க அதை அடக்கமாக நடக்காம இந்த மாதிரி தாந்தோணித்தனமாக நமக்கு என்ன ஒரு மரியாதை இல்லைங்கிற மாதிரி நடக்கிறாங்க. அங்கே எம்எல்ஏக்கோ கவுன்சிலருக்கோ மந்திரிக்கோ கூட இடம் கிடையாது இந்த பெரிய நகருடைய அமைப்பு தான். அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து நமக்குன்னு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் யாரும் அப்படி யாரையும் குறையா சொல்றது கிடையாது. ஈவன் வந்து அருந்ததியர் இருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றா தான் பார்க்குறோம். அருந்ததிங்கிறதே கிடையாது. நாங்கள் தான் பறையடிச்சிட்டு இருந்தோம் நூற்றுக்கணக்கான வருஷமா. அப்புறம் இடையில தான் எங்கள் அப்பா தான் அவர் கிருஷ்ணன் பட்டக்காரர், அவர் தான் இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டாந்துரு. அப்புறம் அதில் வந்து எங்கள் அப்பா இப்போ மூர்த்திங்களுடைய அப்பா அவர் தான் வந்து பெரிய பண்ற அளவுக்கு பண்ணார். இது எல்லாம் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்தே நாங்கள் தான். அப்போ நாங்கள் தான் ஒரு மனசார பண்ணுறோம்.
லோகோ கீழே.
ஆனால் நிறைய பேர் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, அதை சுயநலத்துக்காக அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க செய்யற தப்பை மறைக்கிறதுக்கு பாருங்க, எங்க கூட இவர் இருக்கிறாரு அவர் இருக்காருன்னு காட்டுறதுக்கு அவர் பொம்மை மாதிரி நாலு பேர்த்த வச்சுக்கிறாங்க. அது வந்து கூட்டமாக தெரியுது. அப்படிதான் கணக்கு. உண்மையான வந்து இந்த நோம்பியை கொண்டு வந்ததுலேருந்து இன்னைக்கு பாதுகாக்கிறது வந்து அது ஒரு பெரிய மரமா இருக்குங்க. அந்த மரத்தை பாதுகாக்கிறங்கிற வேறு மாதிரி நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த ஜல்லி வேறு மாதிரி நுழைச்சிட்டு இருக்கிறதுனா நாங்கள் தான் மரத்தை தாங்குறாங்கிற மாதிரி பப்ளிக் பண்ணி அப்படி நடக்கிற தப்புங்க. இப்போ நாங்கள் வந்து இவர் செய்யற நடவடிக்கையெல்லாம் தப்புங்கிறதுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுங்க.
சரிங்க. அவர் பேர்
இப்போ நாங்கள் இவர் வந்து ஒன்றே வந்து வெறும் நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அதாவது அனுமதி கொடுங்கன்னு கேட்டாருங்க. ஒரே ஒரு நாள் பூஜைக்கு அதுக்கு பாதுகாப்பு தரலன்னு சொல்லி மெட்ராஸ் போயிட்டாரு.
ஹைகோர்ட்
மெட்ராஸ் ஹைகோர்ட் எதுக்கு போகணும், போலீஸ் தான் கூட்டிட்டு போறாங்க. ஒழுக்கமா இல்லைங்கிறனால அவங்க தரல. அதை மீறி அவர் அங்கே போய் ஒன் டே வாங்கிட்டாருங்க. இப்போ அதை கேன்சல் பண்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இல்லாமலே அந்த முடிவு கொடுத்தாங்க. இப்போ கேஸை என்ட்ரு ஆகிட்டோம். அதாவது உங்களுக்கு வந்து இருநூத்தி அறுபது எண்பத்தி மூணுங்கிற கேஸ் நம்பரில் நாங்கள் உள்ளே போய் இன்னைக்கு நாங்கள் உள்ள செட் பண்ணிட்டோம். இந்த எங்களை இல்லாமல் நீ ஒரு முடிவு தரமாட்டார். இப்போ எங்களுக்கு வந்து ரெண்டு வாய்தா தள்ளி போயிருக்கு. திங்கக்கிழமை அன்னைக்கு அந்த வாய்தா வந்தோன்னா அந்த ஒன் டே கேன்சல் ஆயிடும். அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போயிடும். இது எப்படி தெரியுங்களா, நம்ம யாரையும் குறை சொல்ல வரும் இல்லையா, நான் குறை நடந்திருக்குதுங்கிற சொல்ல வேண்டியதாச்சு. அப்போ ஸ்டேஷன் டிரைவர் வந்து ஒரு நாள் பர்மிஷன் வாங்குற மாதிரி வாங்கி ஒரு நாள் டிலேவாக வந்ததுனால நாங்கள் உங்களுக்கு ஒரு நாள் மீட்டிங் போடுறதுக்கு ஒரு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, மனிதாபிமான இப்படிதான் கொடுத்தேன்னு சொல்றாங்க.
ஆனா இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன், அதுக்கு தான் வரேன். அப்போ அந்த அந்த ஒரு அந்த ஒரு நாள் வந்து அவங்க வந்து மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்குறாங்க. இந்த ஆக்டோபஸ் இருக்குல்லங்க, கடல் வாழ் மிருகம், அது வந்துங்க நீங்க ஒரு ரூம்ல அடைச்சி வச்சு கடலுக்குள்ள வச்சீங்கன்னா ஒரு சின்ன துவாரத்து வழியா வெளியே வந்துடும். அந்த சின்ன துவாரம் கிடைச்சா போது வெளியே வந்து தன்னுடைய முழு விஷயம் காட்டிடும். அந்த மாதிரி இந்த மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்த அந்த ஒரு மீட்டிங்லேயே நோட்டீஸ் அடிச்சு, வால் போஸ்ட் அடிச்சு, பத்திரிக்கை அடிச்சு, எத்தனையும் பண்ணி இன்னைக்கு
ஸ்டார்ட் பண்ண சொல்லு.
பாரம்பரியமா நடக்கும்னு
நோட்டீஸ் அடிச்சு எல்லாமே பண்ணியாச்சு. இது வந்து தேவையில்லாத விஷயம். அவங்க தங்களுக்குன்னு ஒரு
ஓகே.
போ போ போ. பாரம்பரியமா
இன்னைக்கு இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நாங்க வந்துக்கிறதுங்க இந்த தவறான நடைமுறையும் அந்த தவறான நடைமுறைக்கு கூட உடந்தையா இருக்கிறவங்களுக்கு நாங்க எங்களுடைய கோரிக்கை புரிய வைக்க வேண்டியது.
பாரம்பரியமா. பாரம்பரியமா செய்யறதுக்கு.
அவங்க யாரையும்.